உலகெங்கிலும் உள்ள Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். கருத்தரிப்பதற்கு தாம்பத்திய உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருத்தரித்தல் தாம்பத்திய உறவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, விஞ்ஞான முடிவுகள் என்பது ஒரு பக்கம் இருக்க, ஆய்வுகள் விஞ்ஞான முடிவுகள் ஒரு பக்கம் இருக்க, பெரும்பாலானோர் பொதுமக்களும் பல நேரங்களில் சில மருத்துவர்களுமே காமன் சென்ஸை அதில் பயன்படுத்துகிறோம். அது வெற்றி விகிதத்தை வெகுவாக குறைக்கும், பல்வேறு சிக்கல்களையும் உண்டு பண்ணும். காமன் சென்ஸ் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்? கருமுட்டை வெடிக்கிற தேதி மாதவிலக்கு வந்ததுலேருந்து 15ஆம் நாள் கருமுட்டை வெடித்து வரும். அப்போது அந்த 15ஐ சுற்றி தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டோம்னா கருத்தரிக்கலாம். இது சிம்பிள் லாஜிக். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆய்வுகள் அப்படி சொல்லலை. ஒன்று. இரண்டாவதாக அதில் பாலியல் பிரச்சனைகள் வரும். நீங்கள் செக்ஸை ஒரு இயல்பான ஒரு சந்தோஷமான நிகழ்வாக கொண்டு போகும்போது அது இன்பத்தை கொடுக்கும். அது நீங்கள் வேலையாக மாற்றி, குழந்தை பெறத்துக்கான வேலையாக மாற்றி, கருமுட்டை வெடிக்கிற நாள், கருத்தரிக்கிற நாட்கள்னு பார்த்து பண்ணும்போது ஆண்களுக்கு அது பதட்டத்தை உண்டு பண்ணிடும். அந்த தேதிகளில் குறிப்பிட்ட நாட்களில் டாக்டர் சொல்லி this is the டே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அன்றைக்கி ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, விரைப்புத்தன்மை வராது. This is the night சின்ட்ரோம்னு பேர் அதுக்கு. அப்போது ஆண்களுக்கு அன்றைக்கி விரைப்புத்தன்மை வராது, சிக்கலில் மாட்டிக்குவாங்க. அப்புறம் தொடர்ந்து அதே மாதிரி அந்த பால் அந்த நாட்கள், கருமுட்டை வெடிக்கிற தினம் இல்லை கருத்தரிக்கிற நாட்கள், அந்த வாரம் ஆண்மை குறைவு வந்துடும். அப்போ இதற்கு விஞ்ஞான தீர்வு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாரத்திற்கு 4 முறை எல்லா வாரங்களும் செக்ஸ் வச்சுக்கோங்க. ஏன் எல்லா வாரங்கள்லையும்? இளம் பெண்கள் 40% மேலான பெண்கள் 2 அல்லது 3 கருமுட்டைகளை ஒரு மாதத்தில் வெளியேற்றுறாங்க. முதல் கருமுட்டை 15ஆம் தேதி வந்ததுன்னா ரெண்டாவது கருமுட்டை 19, 20 வரலாம். மூணாவது கருமுட்டை 23, 24 வரலாம். அப்போ நீங்கள் தாம்பத்திய உறவு ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு அதிகம். இல்லை நீங்கள் கருத்தரிக்கிற நாட்கள்னு கணக்கு பண்ணி இந்த 15வது நாள் அந்த மாதிரி தேதி வச்சு பண்ணும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய 20வது நாள் வரக்கூடிய கருமுட்டை, 24வது நாள் வரக்கூடிய கருமுட்டைகளெல்லாம் கருத்தரிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர மன அழுத்தம், பாலியல் பிரச்சனைகள், இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது. அதனால் தாம்பத்திய உறவு என்பது ரெகுலராக இருக்கணும். ரெகுலராக வாரத்திற்கு 4 முறை அல்லது அதுக்கு மேலே இருக்கணும். இல்லை சில நேரம் கணவன் வந்து வேறு ஒரு இடத்துல வேலை செய்கிறார், சென்னையில் இருக்கார், மனைவி மதுரையில் இருக்காங்க அப்படின்னு சில ஸ்பெஷல் கேட்டகரிஸில் மட்டும் ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்து அந்த பேஷண்ட்ஸ் மட்டும் வேறு வழி இல்லை. ஏன்னா எல்லா நாளும் அவங்களால நினைத்தப்போ உறவு கொள்ள முடியாது, லீவ் எடுத்துகிட்டு போகணும். அப்போது கருத்தரிக்கிற நாட்கள்னு பார்த்து வேணால் பண்ணலாம். அது ஒரு எக்ஸம்ஷன். ஆனால் அது வந்து விதிமுறையாக கொள்ளக்கூடாது. தாம்பத்திய உறவில் வந்து 550 முறைகள் இருக்குது. இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற எந்த விதமான விதிமுறைகளும் இல்லை. உங்களுக்கு எப்படி தாம்பத்திய உறவு பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அந்த முறைகளில் நீங்கள் உறவு வைத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உறவு வைத்து கொண்டு ஒரு தலைவாணி வச்சுக்கிட்டு உறவு வச்சுக்கிறது அதெல்லாம் எந்த விதமான விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகள்லையும் நிரூபிக்கப்படலை. சில பொசிஷனில் தான் செக்ஸ் பண்ணணும், அதுவும் உண்மை இல்லை. நீங்கள் எந்த பொசிஷனில் வேணாலும் செக்ஸ் பண்ணலாம். விந்து வெளியேற்றும் போது ஆழமாக, பெண்ணுறுப்பின் ஆழமாக உள்ளே சென்று வெளியேற்றணும். அதில் 95% திரவம் வெளியே தான் வந்துடும். ஒரு 5% அணுக்கள் மட்டும் நீச்சல் அடித்து கர்ப்பப்பைக்குள்ளே போகும். அது கருத்தரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போது கருத்தரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னா தாம்பத்திய உறவு ரெகுலராக வச்சுக்கோங்க, டெய்லி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சுக்கோங்க. இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் வாரத்திற்கு 4 முறை வச்சுக்கோங்க. வாரத்திற்கு 4 முறை நீங்கள் தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டால் கருத்தரிக்கிற வாய்ப்பு 83%. வாரத்திற்கு 3 முறை வச்சுக்கிட்டிங்கன்னா 54%. 2 முறை வச்சுக்கிட்டிங்கன்னா 43%. வாரத்துக்கு ஒரு முறை தான் வைக்கிறீங்கன்னா 17%. அப்போது எவ்வளோ முறை தாம்பத்திய உறவு பண்ணுறீங்கன்றதும் கருத்தரிக்கிற வாய்ப்பும் நிறைய நெருக்கமான தொடர்புடையது. அதனால் தேதி எதையும் வைத்துக்காமல் இயல்பாக பண்ணுங்கள். தேதி வைக்கிறதுனால எப்படி ஆண்மை குறைவு வரும்? அது நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாக இருக்கும்.
என்ன அப்படின்னா, நீங்கள் விரல்களை நீட்டலாம், மடக்கலாம், எழுத சொன்னால் விரல்கள் எழுதும். நம்ம நினைக்கிறோம் எழுதணும்னு நினைக்கும்போது விரல்கள் எழுதும். இது வந்து இச்சை செயல்கள். நம்ம என்ன கட்டளையிடுறோமோ அதை கைகள் உறுப்புகள் நிறைவேற்றும். ஆனால் பாடியில் ரெண்டு உறுப்புகள் மட்டும் அந்த மாதிரி நம்மளுடைய இச்சைகளை நிறைவேற்றாது. அனிச்சை செயல்கள் உடைய ஆர்கன் ஒன்று வந்து இருதயம். நீங்கள் அதை நிறுத்தவோ வேகமாக்கவோ குறைக்கவோ முடியாது. இன்னொன்று ஆணுறுப்பு. நீங்கள் விரும்பும்போது அது விரைப்புத்தன்மை அடையணும்னு கட்டளையிட்டிங்கன்னா அது கேட்காது. இந்த உறுப்புகள் வந்து அப்போ உணர்வுகள் அல்லது நம்மளுடைய எண்ணங்களுக்கு கட்டுப்படாதுன்னா எண்ணங்களுக்கு கட்டுப்படவே கட்டுப்படாது. ஆனால் உணர்வுகளுக்கு கட்டுப்படும். அது வேறு மையம். அதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலை, ஒரு கிளர்ச்சியான மனநிலையில் ஒரு பெண்ணோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செக்ஸ், மனநிலை, விரைப்புத்தன்மை எல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கோபமாக இருக்கீங்க, வெறுப்போடு இருக்கீங்க, பயத்தோடு இருக்கீங்க, இல்லை வேறு விதமான நெகட்டிவான உணர்வுகளோடு இருக்கீங்க, அதோட விரைப்புத்தன்மை அடையணும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா பொதுவாக விரைப்புத்தன்மை அடைய முடியாது. அப்போது ரெகுலராக தாம்பத்திய உறவு வைத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போது பீரியட்ஸ் டைமில் வச்சுக்கலாமா? பொதுவாக இந்த மாதவிலக்கு வரும்போது உறவு வைத்துக்கொள்வது அப்படின்றது கருத்தரிக்கிற வாய்ப்பு மிக மிக குறைவு. கருத்தரிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் நம்ம நாட்டில் அல்லது பல்வேறு பின்தங்கிய நாடுகளில் என்ன குழப்பம்னா, இந்த மாதவிலக்கு அதில் வந்து நிறைய அமிலம் இருக்குது, ரொம்ப தீய பொருட்கள் இருக்குது, அதனால் கணவரோட உறவு வைத்து கொண்டால் கணவருக்கு வந்து ஜன்னி வந்துடும் அப்படின்ற போன்ற மூட நம்பிக்கைகள் நிறைய இதில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உண்மை அல்ல. சொல்லப்போனால் பீரியட்ஸில் வர்ற பிளட்டு வந்து இது வந்து ஒரு ஸ்டெம் செல். அதை வந்து ஏன்னா அது பீரியட்ஸில் அது வரக்கூடிய ரத்தம் என்பது கர்ப்பப்பையுடைய உட்சுவர். கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தம் உள்ள ஒரு படுக்கையாக தயாராகும். அந்த கரு தரித்தால் கரு கொஞ்சம் கொஞ்சமாக கருக்குழாயிலேருந்து நகர்ந்து வந்து கர்ப்பப்பையில் ஒட்டி வளர்கிறதுக்காக அது ஒரு இரத்த படுக்கையான மெத்தை அது. இது வந்து ஒரு ஸ்டெம் செல் அது. ஏன்னா வளரும், அந்த மாதம் கருத்தரிக்கலைன்னா அது உடைந்து இரத்தப்போக்காக வெளியேறிடும். திரும்ப அடுத்த மாதம் திரும்ப அதே இரத்தப்படுக்கை உருவாகும். திரும்ப திரும்ப அந்த மாதிரி உருவாகிறதுக்கு அடியில் இருக்கிற அந்த செல்கள் வந்து ஸ்டெம் செல்கள் தான். இந்த ரத்தம், மாதவிலக்கு ரத்தம் வந்து ஒரு ஸ்டெம் செல்லாக பயன்படுகிறது. பல நாடுகள் அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போது அது வந்து ஒரு கழிவோ கெட்ட பொருட்களோ ஆபத்தானவையோ அல்ல. அவை மனித ரத்தம். அந்த நேரத்தில் கணவன் மனைவி உறவு கொள்றதுனால எந்த தீங்கும் வராது. இன்னும் சொல்லப்போனால் அந்த டைமில் உறவு வைத்துக்கிட்டாங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய கிராம்ப்ஸ், பாடியில் வரக்கூடிய கிராம்ப்பு, உடல் வலி, மூடில் வரக்கூடிய ஃப்ளக்சுவேஷன் எல்லாம், வெறுப்பு, கோபம், இந்த மாதிரியான எமோஷன்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஏன் அப்படின்னா உச்சகட்டம் அடையும் போது மூளையிலேருந்து நல்ல ஹார்மோன்கள் சுரக்கும். அந்த ஹார்மோன்கள் வந்து உடல் வலியை குறைச்சிரும். மார்ஃபின் போன்ற சில சப்ஸ்டன்ஸ் சுரக்கும். உடல் வலி முழுமையாக உங்களுக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி மூட் ஸ்விங், கோபம், பதட்டம், அந்த மாதிரி உணர்வுகள் ரொம்ப குறைஞ்சிரும். மாதவிலக்கின் போது உறவு வைத்துக்கொள்வது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள், ப்ரீ மென்சுவல் அல்லது போஸ்ட் மென்சுவல் சிண்ட்ரோம்ஸ், கோபம், அந்த வெறுப்பு, டிப்ரெஷன் எல்லாமே கம்மியாக இருக்கும். அதனால் இது நல்லது. இதனால் எந்த தீங்கும் இதுவரை கண்டறியப்படலை, கவலைப்பட வேண்டாம். அதனால் கணவன் மனைவி மாதவிலக்கு காலங்களையும் விருப்பப்பட்டால் உறவு கொள்ளலாம். இப்போ ஒருத்தருக்கு அது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, ஒரு பெண் வந்து அதை என்ஜாய் பண்ணலை, அந்த நேரம் எனக்கு ஓய்வு வேணும், கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா ஓய்வு எடுத்துக்கலாம். இல்லை அது அவங்க செக்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலான்னா பண்ணலாம். அதில் எந்த தவறும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். வணக்கம்.